நிதித்துறை அமைச்சராக, மீன்வளத்துறை அமைச்சராக, ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சூப்பர் டூப்பர் முதலமைச்சராக இன்றைக்கு ஜெயக்குமார் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் உங்களை சூப்பர் டூப்பர் முதலமைச்சர்னு சொல்லி விமர்சிச்சிருக்காரு.
அதான் இப்போ நான் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தது, எதிரிகள், அதே போன்று எதிர்கட்சிகள், அதே போன்று திமுகவை சார்ந்தவர்கள் எந்த ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் அதை உடனடியாக மறுக்க வேண்டும். நேற்று அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டார்கள், நம்முடைய ஊடக நண்பர்கள் அசம்பிளியை கூட்டுவது குறித்து அவர்கள் வந்து ஒரு கருத்தை ஸ்டாலின் சொன்னபோது நான் சொன்னேன், அவருடைய ஆட்சி காலத்திலே வந்து பார்த்தா 2009ஆம் ஆண்டு அன்றைக்கு வந்து பிப்ரவரி மாதம் கூட்டப்பட்டு நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றப்பட்டு அதன் பிறகு வந்து ஜூன் மாதத்தில் வந்து டிமாண்ட் எல்லாம் வந்து சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. எனவே இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டா இல்லையா என்று
நாடாளுமன்ற தேர்தல் 5 கட்டங்களா நடந்ததுனாலதான் அப்போ தாமதமா வந்து மானிய கோரிக்கை மீதான விவாதம் வந்து நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் 2009ல 5 கட்டமா நடைபெற்றதுனாலதான் மானிய கோரிக்கை மீதான விவாதம் தாமதமா நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் கிடையாது. எப்போது வேண்டாலும் நிறுத்தலாம். ஏற்கனவே நான் தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்டு ஜூன் மாதம் நடத்தப்பட்டது. அதுவும் பார்த்தீங்கன்னா போன வருடம் கூட ஆகஸ்டிலே வந்து பார்த்தா நம்ம வந்து இது நடத்தியிருக்கிறோம், டிமாண்ட் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அது வந்து அரசு முழுமையான அளவுக்கு அம்மாவுடைய அரசு வந்து சிறப்போடும் வந்து சீரோடும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த வித சுணக்கமும் இல்லை. எனவே வந்து உரிய நேரத்தில் நேற்று சொன்னது போல அது நம்முடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் அது குறித்து அறிவிப்பு வெளியிடுவார்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 08631102.
3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.